Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள் தரும் அபயாம்பிகை உடனாய அருள்மிகு மாயூரநாத சுவாமி திருக்கோவிலுடைய துலா உற்சவ பத்திரிகை இதோ. இந்த பத்திரிகையை முழுமையாக பார்க்கலாம். ஸோ நான் அப்படியே ட்ராக் பண்ணுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி பொறுமையாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த திருவிழாவுடைய முக்கியமான நாட்கள் குறித்த விவரங்களை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே தெரியப்படுத்துங்க. துலா உற்சவ முக்கிய திருவிழாக்கள் 18/10/2025 சனிக்கிழமை துலா மாத பிறப்பு தீர்த்தம், அதாவது ஐப்பசி 1ஆம் தேதி. 21/10/2025 செவ்வாய்க்கிழமை காலை அமாவாசை தீர்த்தம். 30/10/2025 வியாழன் அருள்மிகு விநாயகர் துவஜாரோகணம். 5/11/2025 புதன்கிழமை அன்னாபிஷேகம். 7/11/2025 வெள்ளிக்கிழமை மகத்வஜாரோகணம், அதாவது திருக்கொடியேற்றம். 11/11/2025 செவ்வாய்க்கிழமை மயிலம்மன் பூஜை, சாகோபுரம் தரிசனம். 13/11/2025 வியாழன் அன்றைய தினம் இரவு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். 15/1/2025 சனிக்கிழமை ரதாரோகணம், அதாவது திருத்தேர். 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை கடைமுக தீர்த்தவாரி. 17/10/2025 திங்கட்கிழமை முடவன் முழுக்கு. 20/11/2025 வியாழன் யதாஸ்தானம். துலா உற்சவ முக்கிய திருவிழாக்கள் பற்றிய விவரங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி அழைப்பிதழை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.